10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கட்சி தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பிரிவினுடைய முப்பெரும் விழாவை தலைமை தாங்கி முன்னுரை அளித்து அமர்ந்திருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பிரிவினுடைய மாநிலத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய தம்பி கோபிநாத் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு செயலாளர் மரியாதைக்குரிய திருமதி பிரமிளா சம்பத் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பிரிவினுடைய மாநிலத்தினுடைய தலைவர் திரு MS Saravanan அவர்களே, மாநிலத்தினுடைய செயலாளர்கள் திரு Vetri Selvan, RSK Arun Ambalam, M Gunasekar, R Venkatachalu, M Sathish Srinivasan, K Murthy மற்றும் இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் தம்பி விக்னேஷ் அவர்கள், இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய மற்ற மாநிலத்தினுடைய பொறுப்பாளர்கள், மாவட்டத்தினுடைய தலைவர்கள், மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், இந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு விதமான தரப்புகளில் நமக்கெல்லாம் ஆக்கவும் ஊக்கவும் கொடுத்து பல்வேறு தலைப்புகளில் வழிகாட்ட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முத்தாப்பாக நமக்கு நிறைவுரையாற்றி அன்போடு வழி அனுப்ப வைக்க வர இருக்கக்கூடிய நம்முடைய மாநிலத்தினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்களே, அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஓட்டு வங்கி அரசியலை நடத்தல அப்படின்னு உள்ளது இந்த பிரிவின் மூலமாகவே அனைவருக்கும் நன்றாக தெரியும். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில் சேவாகி சங்கடன், சேவைக்காக பிறந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி. சேவைதான் இந்த தேசமும் இந்த தேசத்தினுடைய கலாச்சாரமும் உலகமும் நன்றாக இருக்க வேண்டும் என்றுள்ள ஒரு எண்ணமுடைய பாரதிய சிந்தனையையும் வளர்த்தி எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் பாரதிய ஜனதா கட்சி. ஆரம்பத்தில் இது ஒரு கட்சி, ஜன சங்கம் தான், ஜனங்களுக்கான ஒரு சங்கம், மக்களுக்கான ஒரு ஏக்கம், அப்படிதான் இதனுடைய ஆரம்பம். காலத்தினுடைய சூழ்நிலையில அது ஒரு கட்சியாக உருவாக வேண்டிய, ஏன்னா நம்ம நினைக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் சட்ட ரீதியாக பல மாற்றங்களையும் கொண்டு வந்துதான் அதை செய்ய முடியும்னுள்ள ஒரு எண்ணத்தினால இதற்கு பாரதிய ஜனதா கட்சியின் உள்ள ஒரு பேரும் கொடுத்து இன்னைக்கு உலகத்திலே அதிகமான உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய, உலகத்திலேயே அதிகமான எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய, அதிகமான சட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய, அதிகமான உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்சியாக தேசத்துல, பாரத தேசத்துல இன்னைக்கு அதிகமான மாநிலங்களை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி உருவெடுத்திருக்கக்கூடியது நமக்கு அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சி ஏற்படுத்தும். நேற்றைக்கு திரிபுராவில் நடந்த உள்ளாட்சி தேர்தலினுடைய அறிவிப்புகள் எல்லாம் வெளிவந்திருக்கிறது. 98% உள்ளாட்சி பிரதிநிதிகள் பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு காட்சியை மீண்டும் மீண்டும் மூன்றாவது தடவையாக கூட ஒரு உள்ளாட்சி பிரதிநிதிகளை 98% வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு மக்களுடைய பிரியங்கரமான ஒரு கட்சியாக, இன்னைக்கு பாசத்துக்குரிய ஒரு கட்சியாக மாறி இருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம் தமிழகத்துல. அதனால தான் நாம சுற்றுச்சூழல் பிரிவு என்ற ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் என்றுள்ள ஒரு நோக்கத்துல இந்த ஒரு பிரிவை உருவாக்கி திரு கோபி அவர்களை இதனுடைய பொறுப்பாளராக நாம வந்துட்டு நியமனம் செய்தோம். அவருக்கு ஒத்துழைச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய குழுவும் உருவாயிருக்கு. ஒரு ஆச்சரியம் என்னன்னா, பொறுப்படுத்த உடனேயே கோபிக்கு ஒரு பெரிய சவாலும் வந்தது. என்னன்னா, மாநில தலைவர் அவர்களுடைய சட்டமன்ற வாரியான யாத்திரையும் வந்தது. ஒரு மிகப்பெரிய திரளாக ஒரு யாத்திரையானது, ஒரு பெரிய கூட்டத்தோட உள்ள ஒரு யாத்திரை இருந்தது. அந்த யாத்திரை போகக்கூடிய இடங்கள்ல எல்லாம் விழக்கூடிய குப்பைகளா இருக்கலாம், வேற எந்த விதத்துல இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய எந்த விஷயங்களா இருந்தாலும் அது சுத்தம் செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பு நம்முடைய மாநில தலைவர் கோபி அவர்களுடைய தலையில வந்து. வேற எந்த கட்சியும் செய்ய மாட்டேன். அந்த மாதிரி வருவாங்க, பேசுவாங்க, போவாங்க, கூடுவாங்க, போயிடுவாங்க. ஆனால் அந்த யாத்திரையினுடைய முன்பகுதியை சுற்றுச்சூழல் பிரிவினுடைய நம்முடைய கோபி அவர்களுடைய தலைமையில இயங்கின அந்த அத்தனை குழுக்களும் அவங்க அந்த யாத்திரையினுடைய முன்பகுதியை பார்த்ததே இல்லை. அவங்க பார்த்ததெல்லாம் பின்பகுதியை தான் பார்த்தாங்க. யாத்திரை போனதும் அங்க இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்குகளா இருக்கலாம், குப்பைகளா இருக்கலாம், அந்த பூவினுடைய கழிவுகளாக இருக்கலாம், அது அத்தனையும் சுத்தம் பண்ணி எப்படி யாத்திரைக்கு முன்னாடி அந்த பகுதி இருந்ததோ அதை விட தூய்மையாக்கி 234 தொகுதியிலையும் அந்த காரியத்தை வெற்றி பண்ணியிருக்கக்கூடிய கோபிநாத் அவர்களுக்கும் அவருடைய இந்த மிகப்பெரிய ஒரு குழுவுக்கும் நன்றியையும் பாராட்டையும் தெரியப்படுத்த வேண்டும் என்றுள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை இன்னைக்கு எனக்கு நிறைவேறி இருக்கு அப்படின்னு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சகோதரர்களே, சகோதரிகளே, இன்னைக்கு உலகம் முழுக்க ஒரு பெரிய சவாலை சந்திச்சு கொண்டு இருக்கிறதுன்னு சொன்ன சின்னால் அது இந்த சுற்றுச்சூழல் தான். சுற்றுச்சூழல் உலகம் முழுக்க அபகரிச்சு கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தை மட்டும் இல்லாம விண்ணுலகத்தையுமாக இருக்கலாம், அதை தாண்டி இருக்கக்கூடிய உலகங்களையும் இன்னைக்கு பாதிப்புக்குள்ளாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியை நாம் இன்னைக்கு பார்க்கிறோம். மனித குலத்துக்கு மட்டுமல்ல, சர்வ ஜீவராசிகளையும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இன்னைக்கு இந்த சுற்றுச்சூழல் கேடுகட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். இதை பற்றி இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாம் மிகப்பெரிய கவலை அடைஞ்சிருக்கிறாங்க.
இந்த கவலையை எப்படி சரி பண்றது அப்படின்னு உள்ளது அவங்க முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கிறது. இதை பற்றி பல உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து பல கருத்தரங்குகள், கூட்டங்கள், பெரிய அளவில் உலக தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து ஐக்கிய நாட்டு சபைகள் இவங்களெல்லாம் இன்னைக்கு கவலைகளை தெரியப்படுத்தினது மட்டும் இல்லாமல் இதை எப்படி சரி பண்றது அப்படின்னு உள்ளதை பற்றிய கவலையும் தெரியப்படுத்தி இருக்காங்க. இதை பற்றி விவாதங்கள் வந்திருக்கிறது, கட்டுரைகள் வந்திருக்கிறது, இதுக்கான குற்றச்சாட்டுகளும் வந்திருக்கு. ஒவ்வொரு நாடுகளும் இன்னொரு நாடை குற்றச்சாட்டு பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க தான் இந்த சுற்றுச்சூழலுக்கு கெட்டு இருக்கிறதுக்கு நீங்க தான் அதிகமான உத்தரவாதித்தம் எடுக்க வேண்டிய இருக்கிறது, ஏன்னா உங்க நாடுதான் இவ்வளவு கெடுதல் பண்ணி கொண்டிருக்கிறது, அதனால இதை செய்வதற்கான அதிகமான நிதிகளை நீங்க தான் கொடுக்கணும்னு ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு நாடுகள் மேல குற்றச்சாட்டுகள் சொல்லி அவங்களிடமிருந்து அதிகமான நிதிகளை பெறுவதற்கான ஒரு ஆர்வத்தையும் காட்டி கொண்டிருக்கிறாங்க. எந்த நாடு பலகீனமா இருக்கோ அந்த நாடுகளுடைய தலையில எல்லா பெரிய பலம் வாய்ந்த நாடுகள் எல்லாம் இந்த சுமையை தூக்கி வைக்கக்கூடிய ஒரு காட்சி. நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி, நரேந்திர மோடிஜி அவர்களுடைய தலைமையில ஆட்சி வருவதற்கு முன்னாடி அத்தனை நாடுகளும் நம்ம நாட்டு மேலதான் இந்த சுற்றுச்சூழல் பாதிப்புக்கு நீங்க தான் காரணம்னு சொன்னாங்க. ஆனா ஒரு வலிமையான ஒரு தலைவர் உருவானதுக்கு அப்புறம் அந்த வாய்ஸ் ரொம்ப குறைஞ்சு போயிருக்கிறது மட்டும் இல்லாமல் இதற்கான தீர்வையும் கொடுக்க முடியும்னுள்ள ஒரு நாடு அது பாரத நாடுதான்னு நம்முடைய நாட்டில் நடந்த G20 மாநாட்டிலையும் சரி, அதற்கு முன்னாடி நடந்த பல கூட்டங்கள்லையும் நம்முடைய நாட்டினுடைய பிரதிநிதிகளும் சரி, நம்முடைய பிரதமரும் சரியான ஒரு கோணத்துல மற்றுள்ள நாடுகளுக்கு புரிய வச்சிருக்கு. உண்மையும் கூட உலகத்துல சுற்றுச்சூழலை பற்றி ஆதி காலத்தில இருந்தே கவலைப்பட்ட ஒரு நாடு பாரத நாடு. நம்முடைய பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய நாகரீகம், நம்முடைய வாழ்க்கை முறையெல்லாம் வந்துட்டு பஞ்சபூதங்களுக்கு எந்த விதமான கெடுதலும் வராமல் உள்ள ஒரு வாழ்க்கை முறையைத்தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்திருந்தாங்க. அதுதான் பாரதத்தினுடைய ஒரு மிகப்பெரிய சக்தி. அதனால இன்னைக்கு உலகத்துல சுற்றுச்சூழலுக்கான ஒரு தீர்வு காண முடியும்னு சொன்னாச்சினால் அது பாரதத்தினால மட்டும்தான் முடியும்.
பாரதத்தினால மட்டும்தான் முடியும். அப்படிப்பட்ட பாரத நாடு வலிமையோட இருந்தால் மட்டும்தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை உலக நாடுகள் கேட்கும். அப்போ உலகத்துக்கு கூட இந்த விஷயங்களை புரிய வைக்கணும்னு சொன்னாச்சுன்னால் நாம வலிமையாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்கிறது. ஏன்னா பலகீனமானவங்களுடைய ஒரு குரலை எந்த உலகமும் கேட்டுக்கிடாது. யாரு பலமா இருக்காங்களோ அவங்களுடைய குரலை தான் உலகம் அங்கீகரிக்கும். அப்போ உலகத்துக்கு கூட அன்பையும் இன்பத்தையும் அமைதியையும் கொடுக்க முடியும்னு சொன்னாச்சுன்னா அதுக்குள்ள ஒரு வாழ்க்கை முறை இருக்கக்கூடிய ஒரே நாடு அது பாரத நாடு மட்டும்தான். நம்முடைய வாழ்க்கை அப்படி இருந்தது. சுற்றுச்சூழல் அப்படின்னு சொல்றது நாம பஞ்சபூதங்களால உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒண்ணு. பஞ்சபூதங்கள் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். இந்த பஞ்சபூதங்கள் தான் எல்லாத்துக்குமே ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது எல்லார்ட்டையும் இருக்கிறது. பஞ்சபூதங்கள் உள்ளது எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் இருக்கிறது. இந்த பஞ்சபூதத்துல எதுக்கு ஒரு கெடுதல் வந்திருந்தாலும் அது எல்லா ஜீவராசிகளையும் பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கும். இந்த கண்ணோட்டம் உலகத்துக்கே கிடையாது. பஞ்சபூதங்களை பற்றிய ஒரு கற்பனையே அவங்களுக்கு இல்லை. அவங்களுடைய வாழ்க்கை முறை என்னன்னு சொன்னா, உலகம் பிறந்ததும் நமக்காக, ஓடும் நதிகளும் நமக்காக, எல்லாம் தனக்கு தனக்கு தனக்குன்னு சிந்திக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை தான் உலகத்தினுடைய கண்ணோட்டம் இருக்கிறது. பாரத நாட்டினுடைய கண்ணோட்டமானது லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, உலகம் விட்டிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியன் பராபரமேன்னு சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை. என்னுடைய இந்த உலகத்துல நான் பிறந்திருக்கிறதுன்னு சொன்னாச்சுனால் எனக்காக இல்ல பிறருக்காக உள்ள ஒரு சிந்தனை இருந்ததுனால எனக்கு என்ன தேவையோ அது மட்டும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள்ல இருந்து கொஞ்சம் எடுத்துட்டு எனக்கு மட்டும் உள்ளதை மட்டும் எடுத்துட்டு மீதி உள்ளதெல்லாம் அது உலகத்துக்குன்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மை சகல ஜீவராசிகளுக்கும் உள்ள தான் இந்த பஞ்சபூதங்கள். அதனால இதுல கெடுதல் வருத்தாம இருப்பதற்காக வேண்டி பாரத நாட்டினுடைய கண்ணோட்டம் எப்படி இருந்ததுனால் எல்லாத்தையும் இறைவனாக பாவிச்சிருக்கக்கூடிய ஒரு கண்ணோட்டம் பாரத நாட்டுக்கு இருக்குது. காற்ற நாம வாயு பகவான் அப்படின்னு சொன்னோம். காற்றை கெடுக்க மாட்டோம். ஏன்? அது கடவுள், அது வாயு பகவான். நீர் வருண பகவான். நாம வருண பகவான பூஜிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கக்கூடியவங்க. நெருப்பு அத சூரிய பகவான் சூரியனாக பாவிச்சோம். நாம சூரியனுக்கு பூஜை செய்வோம்.
பூமி, பூமா தேவி, இது நம்முடைய அம்மா. அதனால காலையில எந்திரிச்ச உடனே கூட நம்ம இந்த பூமியில கால் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி பூமாதேவிய கூட தொட்டு வணங்கக்கூடிய ஒரு தன்மை. இது தாயாக பாவிச்சோம். நீரை தாயாக தாயை பழிச்சாலும் தண்ணீரை பழிக்காதன்னு உள்ள ஒரு பழமொழி கூட இருக்கு. தாயை விட அதிகமான முக்கியத்துவம் நீருக்கு நம்ம கொடுத்திருந்தோம். நீரை அழிக்க கூடாது, நீர் தான் ஆதாரம், எல்லாருக்கும் வேணும் நீரு, நீரின்று அமையாது உலகுன்னு வள்ளுவர் சொல்லி இருக்கிறாரு. ஆகாயம் சப்தங்களால இன்னைக்கு வீணாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதிகமான சவுண்டுகளாக இன்னைக்கு ஆகாயமும் கெட்டுக்கொண்டு பஞ்சபூதங்களும் இன்னைக்கு கெட்டு போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சி. ஏன்? மனிதனுக்கு ஆசைகள் ஜாஸ்தியாகி போச்சு, போட்டிகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆசைகள் ஜாஸ்தியானதுனால போட்டிகள் ஜாஸ்தியாச்சு. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர்கள் ஆயுத குவிகள்ல இன்னைக்கு இறங்கி இருக்கிறாங்க. அவனை அழிக்கிறதுக்கு என்ன ஆயுதங்கள் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு அவங்க ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு உலகத்துல போட்டியிட்டு கொண்டிருக்கிறாங்க. ஒருத்தனை அழிப்பதற்கு பாரத நாட்டினுடைய வாழ்க்கை முறை, நம்முடைய கலாச்சாரம், மற்றுள்ளவங்களை வாழ வைக்கக்கூடிய தன்மை நம்முடைய கண்ணோட்டம் இருக்கிறதுனால எதையும் அழிக்காமல் நமக்கு உள்ளதை மட்டும் எடுத்துக்கொண்டு, நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டுள்ள வாழ்ந்த ஒரு வாழ்க்கை முறை தான். அதனால நாம வந்துட்டு ஏதோ படிப்பறிவு இல்லாதவங்களோ இதுக்காக வேண்டி நாம வந்துட்டு மூட நம்பிக்கை உள்ளவங்களாகவோ அப்படி அல்ல. இன்னைக்கு அதி புத்திஜீவிகள் எல்லாம் இன்னைக்கு கவலைப்படுறாங்க. சுற்றுச்சூழலாக இன்னைக்கு உலகம் அழிஞ்சு கொண்டிருக்கக்கூடிய வெப்பம் அதிகமாகி கொண்டிருக்கிறது, தட்ப வெப்ப நிலைகள் மாறிக்கொண்டிருக்கிறது, நோய்கள் புதுசு புதுசா உருவாகி கொண்டிருக்கிறது. இதனால இன்னைக்கு ஜீவராசிகள் பலதும் அழிஞ்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியை நாம் இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல பாரத நாட்டினுடைய வாழ்க்கை முறையானது அந்த மாதிரிப்பட்ட ஒரு தன்மையோட உலகத்தையும் பாதுகாத்து, பஞ்சபூதங்களையும் பாதுகாத்து, சகல ஜீவராசிகளையும் எல்லா பேரும் இருக்க வேண்டும், எல்லாரும் இருக்கணும். அதனாலதான் நம்முடைய கடவுள் கூட ஒவ்வொரு ஜீவராசிகளுடைய தன்மையை ஜீவராசிகளை தன்னுடைய வாகனமாக வச்சு கொண்டிருக்கிறாங்க. எல்லாத்திலையும் இறைவனை பார்த்தோம். செடிகளாக இருக்கலாம், கொடிகளாக இருக்கலாம், ஜீவராசிகளாக இருக்கலாம், எல்லாத்திலையும் இறைவனை பார்த்தோம். அரச மரத்திலேயாக இருக்கலாம், ஆல மரத்திலேயாக இருக்கலாம், வேப்ப மரத்திலேயாக இருக்கலாம், துளசி செடியிலாக இருக்கலாம். இன்னைக்கு ஒவ்வொன்னையும் ஆராய்ச்சி பண்ணி இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் சொல்றாங்க, இதுல எல்லாத்துல இருந்தும் இன்னைக்கு ஆக்சிஜன் உலகத்தை பாதுகாக்கக்கூடிய சக்தி இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்ல தான் இருந்து கொண்டிருக்கிறது.
ஜீவராசிகளால்தான் இந்த உலகமே பாதுகாத்து கொண்டிருக்குன்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு விஞ்ஞானிகள் அதே நேரத்துல இன்னைக்கு இயற்கையை அழிச்சு கொண்டிருக்கிறாங்க தன் போட்டியில. இன்னைக்கு இருக்கக்கூடிய மலையை நாளைக்கு காணும், நதிகளை முழுக்க கெடுத்தாச்சு. ஒரு காலத்துல வீட்டுக்கு முன்னாடி வெயில் காலத்துல எல்லா பேரும் அண்டையில நாம வந்துட்டு நல்ல பானையில தண்ணி எடுத்து வச்சு அதுல ஒரு டம்ளரும் போட்டு வச்சிருப்போம். ஆனா இன்னைக்கு வச்சாலும் குடிக்கிறதுக்கு மனுஷன் தயாராக இல்லை. எங்கேயாவது வச்சிருந்தாலும் வந்துட்டு தண்ணி குடி என்ன, எல்லாரும் இன்னைக்கு தண்ணியை தூக்கிட்டு போகக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. தண்ணின்னு உள்ளது ஒரு மிகப்பெரிய ஒரு வியாபாரமாக, ஒரு மோசடியாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னும் இப்படி போயிட்டு இருந்தேன்னா எல்லா பேரும் ஒரு ஆக்சிஜன் சிலிண்டரையும் பின்னாடி கிட்டு தூக்கிட்டு போகக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படும். ஏன்னா நல்ல ஆக்சிஜன் கிடைக்கிறது இன்னைக்கு கஷ்டமான ஒரு சூழ்நிலை ஆகி கொண்டிருக்கிறது. இப்படிதான் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி தண்ணியினுடைய நிலைமை இருந்து அது ஒரு பெரிய வியாபாரமாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில நமக்கு வழிமுறை இருக்கிறது, நமக்கு இந்த விஷயங்கள் பற்றி தெரியும், இத உலகத்துக்கு எடுத்து சொல்லி வாழணும் அப்படின்னு சொன்னாச்சுன்னா இது ஒவ்வொரு தனி மனிதனிட்ட இருந்தும் தொடங்கணும். தனி மனிதனிட்ட இருந்து தொடங்கணும், குடும்பத்துல தொடங்கணும், சமூகத்துல தொடங்கணும், அரசுல தொடங்கணும். எல்லா பேருக்குமே இதுல ஒரு கடமை உணர்வு நமக்கு இருக்கிறது. நாமளும் இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு உள்ள விஷயத்தை பற்றி நம்ம யோசிக்கணும். இன்னைக்கு சுற்றுச்சூழலை பற்றி பல்வேறு விஷயங்களை பற்றி எல்லாம் பேச வந்திருக்கக்கூடியவங்க நமக்கு எடுத்து முன்னுரைக்க போறாங்க. என்னெல்லாம் நம்ம பண்ணணும், நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு உள்ள விஷயங்களை வந்துட்டு நமக்கு வந்துட்டு சொல்றாங்க. அதனால தனி மனிதனாகிய நான் என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு உள்ள விஷயத்தை பற்றி நாம சிந்திக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள் தான், ரொம்ப சின்ன விஷயங்கள் தான், பெரிய விஷயங்கள் ஒண்ணும் இல்லை. இதுக்காக வேண்டி அரசாங்கங்களோ இல்லைன்னா உலகங்களோ வேணுமானா கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனா ஒரு தனி மனிதன் இந்த விஷயத்தை செய்யறதுக்கு எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையிலே நாம தொடங்கலாம். ஒரு சின்ன உதாரணம், எல்லாரால செய்ய முடியும்னு உதாரணத்தை நான் சொல்றேன். பிறந்த நாள் நமக்கு வருது, நம்முடைய வீட்டுக்காரருக்கு வருது, இல்லைன்னா வீட்டுக்காரிக்கு வருது, குழந்தைகளுக்கு வருது, பேரன் பேத்திகளுக்கெல்லாம் வருது. நமக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். குழந்தைக்கு இப்ப பிறந்த நாள் கொண்டாடுறது இன்னைக்கு, அதுவும் சோசியல் மீடியா எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இது ரொம்ப ரொம்ப உற்சாகமாகவும் ரொம்ப சிறப்பான முறையிலையும் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இதுல நம்ம என்ன பண்றோம்?
ஒரு கேக்கை வச்சு வெட்டி ஒரு விளக்க பொருத்தி அதை ஊதி அணைச்சு அந்த பிறந்த நாள் அன்னைக்கு அவன் கையில ஒரு கத்தியை கொடுத்து அருவாளை கொடுத்து அதை வச்சுட்டு வெட்டி அந்த ஒரு கேக்கை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை ஒன்னா அது பண்ணியாச்சுன்னு சொன்னாச்சுன்னா, இன்னும் கொஞ்சம் இளைஞர்கள் கொஞ்சம் பிற பிரபலங்களெல்லாம் நடத்தக்கூடிய விஷயங்கள் கேக்கோட சேர்ந்து பல விஷயங்களும் கேட்கக்கூடிய அளவுக்கு அவங்க அவங்க பிறந்த நாளெல்லாம் ஹை லெவல்ல போயிட்டு இருக்கிறது. வீட்டுக்கு தள்ளாடி தான் வரக்கூடிய அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த குழந்தைய வச்சு கேக் வெட்டுறேன்னா வெட்டுங்க, அது வேற விஷயம். ஆனா ஒரு மரம் நட வைங்க. அவனுடைய ஒரு வயசுல நீங்க ஒரு மரம் நட்டாச்சுன்னு சொன்னாச்சுன்னா அவன் 80 வயசோ 100 வயசோ வாழும்போது 100 மரம் வைக்கக்கூடியவங்களாக மாறும். ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு வருஷங்கள் தாண்டி ஒரு 10 வருஷம் கழியக்கூடிய நேரத்துல அவன் வச்ச மரம் என்னெல்லாம் இன்னைக்கு அந்த மரம் என்னெல்லாம் கதைகள் சொல்லும், எத்தனை பறவைகள் வந்துட்டு அந்த அவன் வச்ச மரத்துல வாழ்ந்துட்டு இருக்கும். அந்த கேக்குல என்ன கேட்கும், அடுத்த நாளைக்கு முக்கி மூழ்னாதான் அதே வெளியில போகும். ஆனா ஒரு மரம் வச்சுன்னு சொன்னாச்சுன்னால் அந்த மரமும் எவனுடைய ஆயுசை விட அதிகமான வயசு அந்த மரம் இருக்கக்கூடிய நேரத்துல எவனுடைய ஆயுசும் கூடும், பூமியினுடைய ஆயுசும் கூடும், ஜீவராசிகளுடைய ஆயுசும் கூடும் ஒரு மரத்தினால. அப்படி அவர் 100 மரம் வைக்கக்கூடிய நேரத்துல எவனுடைய ஆயுசுகளும் கூடக்கூடியது பார்க்க. இது வைக்கக்கூடிய நேரத்துல ஒரு மரம் வைக்கக்கூடிய நேரத்துல அந்த சிறுவனுடைய உள்ளத்திலேயே மிகப்பெரிய மாற்றம் வரும், நல்ல சிந்தனைகள் உருவாகும். ஏன்னா அவன் மரம் வச்சிருக்கக்கூடிய மரத்துல வாழக்கூடிய ஜீவராசிகள், அதுக்கு ஒரு மரம் 10 பேருக்கான ஆக்சிஜனை கொடுக்குது. 10 பேருக்கான ஆக்சிஜனை ஒரு மரம் கொடுக்கக்கூடிய இதுல அதுல இருந்து வரக்கூடிய ஆக்சிஜனாக இருக்கலாம், அது எடுத்துக்கொள்ளக்கூடிய கார்பன் டை ஆக்சைடாக இருக்கலாம், சுற்றுச்சூழல்ல வரக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை அது எடுத்துக்கொண்டு அது மனிதனுக்கு தேவையான ஜீவராசிகளுக்கு தேவையான ஆக்சிஜனை கொடுக்குது, மண் ஒலிப்பை தடுக்குது, மழையை கொடுக்குது, உரங்களை கொடுக்குது, காய் கனிகளை கொடுக்குது, சகல ஜீவராசிகளையும் வாழ வைக்குது. எத்தனை விஷயம் ஒரு மரத்தினால வைக்கிறதன் மூலமாக கிடைக்கக்கூடிய இந்த விஷயத்த அந்த பிறந்த நாளுக்கு அன்னைக்கு அவனுக்கு வைக்கக்கூடிய நேரத்துல அவனுடைய உள்ளம் எவ்வளவு நல்ல உள்ளங்களாக மாறும். இன்னைக்கும் குழந்தைகள் எல்லாம் இன்னைக்கு நம்ம மிகப்பெரிய கவலைப்படக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு கவலை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல நம்முடைய மோடிஜி அவர்கள் நம்மளை எல்லாம் ஊக்கப்படுத்துறதுக்காக வேண்டியும், இந்த விஷயத்தை புரிய வைக்கிறதுக்காக வேண்டியும் நம்முடைய அம்மாவுடைய பேர்ல ஒரு மரம் வைங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அம்மாவை எப்படி நாம பாதுகாப்போமோ அது மாதிரி அம்மாவுடைய பேர்ல ஒரு மரத்தை வைங்க அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. இது அனைவராலையும் முடியக்கூடிய விஷயம்தான். ஆனால் நான் சின்ன ரெண்டு விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். இன்னும் இது மாதிரிப்பட்ட எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் இருந்துட்டு இருக்கிறது. நாம் அதை நோக்கி பயணிக்கணும். ஏன்னா இந்த உலகத்தை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி மோடிஜி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளவு துணிச்சல் இருந்துன்னா, எவ்வளவு நம்பிக்கை இருந்துன்னா மோடிஜி இந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. கடந்த G20 மாநாடுல மோடிஜி ஒரு அறைகூவல் கொடுத்திருக்கிறாங்க. 2070ல பாரதம் கார்பன் டை ஆக்சைடு முக்த பாரதமாக இருக்கும். சுற்றுச்சூழல் விஷயத்துல 100% சுற்றுச்சூழல் உள்ள ஒரு நாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கிறார் மோடிஜி. 2070 தானே, அது வரைக்கும் நான் இருக்கவா போறேன் அப்படின்னு சொல்லல. அதுக்கான ஒரு விதையத்தான் இன்னைக்கு நம்மோட எல்லாம் சொல்லி இருக்கிறாரு. நீங்க ஒன்னு உங்களுடைய அம்மாவுடைய பேர்ல ஒரு மரத்தை வைங்கன்னு. உங்க அம்மாவுடைய பேர்ல நீங்க ஒரு மரம் வச்சாச்சுன்னு சொன்னாச்சுன்னா உங்க பிள்ளைங்க அவனுடைய அம்மாவுடைய பேர்ல ஒரு மரம் வைப்பாங்க. அவங்களுடைய வாரிசுகள் எல்லாம் எல்லா பேரும் அம்மாவுடைய பேர்ல மரம் வைக்க மரம் வைக்க மரம் வைக்க நம்முடைய 2070ல நிச்சயம் இந்த உலகம் பாரதம் உலகத்துல 100% சுற்றுச்சூழல் பாதுகாப்புல இது ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்கிறதாக இருக்கும். அதுக்குத்தான் பாரதிய ஜனதா கட்சி வெறும் அரசியலுக்காகவோ ஓட்டு வங்கிக்காகவோ வேண்டி இருக்கக்கூடிய ஒரு கட்சி அல்ல. இது உலகத்தையே பாதுகாக்கக்கூடிய, சேவிக்கக்கூடிய, உலகத்தையே முன்னேற்றக்கூடிய, உலகத்துக்கு அன்பையும் இன்பத்தையும் கொடுக்கக்கூடிய, துயரத்தை நீக்கக்கூடிய, அனைவரும் ஒன்னாக வாழக்கூடிய, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே சகோதரர்களாக ஒன்னாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையை கொண்டிருக்கக்கூடிய ஒரு தன்மையுள்ள ஒரு பாரத நாடு வலிமையாக இருக்கிறதுக்காக வேண்டி பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்கக்கூடிய இந்த ஒரு பணியில இந்த சுற்றுச்சூழல் பிரிவானது ஒரு நல்ல தொடக்கத்தை இன்னைக்கு முப்பெரும் விழாவாக தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பிரிவு மேலும் மேலும் சிறப்போட வளர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த 68வது பாரதத்தினுடைய சுதந்திர தினத்தை நாமளும் கொண்டாடும் விதமாக நம்ம ஒவ்வொருத்தருடைய வீட்டிலையும் தேசிய கொடியை ஏற்றி, இந்த தேசத்துல தான் என்னுடைய மனமும் இருக்கிறது, என்னுடைய பங்கும் இருக்கிறது, தேசத்தை பாதுகாக்க வேண்டிய, தேசத்தை முன்னேற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கும் இருக்குன்னு நம்ம அத்தனை பேருமே நம்முடைய பகுதிகளில், நம்முடைய பூத்துல, நம்முடைய தெருவில், நம்முடைய கிராமத்துல இருக்கக்கூடிய அனைத்து வீடுகள்லையும் கொடியேற்றுவதற்கு நாமளும் ஒரு உதாரணமாக இருந்து மற்றுள்ளவங்களையும் அந்த வழியில கொண்டு வரவே செய்வதற்கு நாம் அத்தனை பேருமே பாடுபட வேண்டும் என்று சொல்லி அனைவருக்குமே என்னுடைய காலை வணக்கத்தை தெரியப்படுத்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.